இது பார்த்தீங்கன்னா இப்போ முழுக்க முழுக்க AI technology base பண்ணி தான் இந்த மிஷின் ஒர்க் பண்ணுது. நமக்கு எந்த இடத்துல நீரோட்டம் துல்லியமாக இருக்கோ அந்த இடத்துல இதுவாக நம்மளை கைட் பண்ணி கூப்பிட்டு போய் அந்த இடத்துல இதில் நம்ம வைப்ரேஷன் நமக்கு சவுண்டு காட்டி கொடுத்துரும். இப்போது நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த அலாரம் சவுண்ட், இதுதான் அந்த நமக்கு அந்த பாயிண்ட்டுக்கு உண்டான ஐடென்டிஃபிகேஷன்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாயிண்டில் ஜஸ்ட்டு இப்படி இந்த ரொட்டேட்டர் இது வச்சோம்னா அது ரொட்டேட் ஆகும்.
ம் ம்
டெஃபினட்டாக சார்.
எந்த அளவுக்கு அக்யூரசி இருக்கும் சார்?
சார் டெஃபினட்டாக அபவ் 95% நம்மளால் சொல்ல முடியும் உறுதியாக. 300 ஃபீட்டில் நமக்கு ஃபஸ்ட்டு சோர்ஸ் கிடைக்கிது.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 180. ஸோ இந்த 180 தான் நமக்கு செகண்ட் சோர்ஸு.
ஓகே.
நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஒரு ஏக்கரில் 10 போர் போட்டு ஃபெயிலியரான கஸ்டமரை நம்ம போய் விசிட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ.
நம்ம காட்டுலேயும் தண்ணி இருக்கும் சார். அது ப்ராப்பராக ஃபைண்ட் அவுட் பண்ணி டிவைன் பண்ணி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க.
ம் ம்.
அதுதான் நமக்கு சேஃபர் சைடாக இருக்கும். நம்ம இன்றைக்கி போர் போடுறது வந்துட்டு சாதாரண விஷயம் கிடையாது சார். லேக்ஸில் செலவாகுது.
ஓகே.
ஒரு 500-600 ஃபீட்டு போடணுன்னா அரௌண்டு 1 lakh கிட்ட நமக்கு செலவாகுது.
ம் ம்.
நம்ம தேவையில்லாமல் அந்த இடத்துல தண்ணி இல்லை இருக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு போட்டு அதை வேஸ்ட் பண்ணுறதோட ப்ராப்பராக என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் சார்.